வணக்கம், நான் பின்னணி பாடகி கங்கா.
பேராசிரியர் ஏ கிருஷ்ணன், வத்சலா கிருஷ்ணன் ஆகியோரின் மகளான கங்கா சிறுவயதிலேயே கர்நாடக இசை பயின்று கர்நாடக மற்றும் மெல்லிசைக்கான பல பள்ளிகளுக்கு இடையேயான போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். திரைப்படத்துறையில் 1992இல் இசையமைப்பாளர் கீரவாணி அவர்கள் குரல் பதிவு செய்யும் முதல் வாய்ப்பை இவருக்கு வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் கோரஸ்ல சேர்ந்து பல புகழ்பெற்ற பாடல்கள் பாடியிருக்காங்க. 1993ஆம் ஆண்டு புதிய மன்னர்கள் முதல் லகான் அது வரைக்கும் ரஹ்மானுடைய பல படங்கள்ல வந்து கோரஸ் பாடியிருக்காங்க. இசையமைப்பாளர்கள் இளையராஜா, மரகதமணி, தேவா ஆகியோருடன் பணியாற்றியிருக்காங்க. மலையாளம், தெலுங்கு, கன்னடம், தமிழ் உள்பட 6 மொழிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை பாடி வெற்றி பெற்றிருக்கிறார். 5000த்திற்கும் மேற்பட்ட மேடை மெல்லிசை கச்சேரிகளில் எல்லா முன்னணி பாடல்களோடும் இணைந்து பாடியிருக்கின்றார். மனிதநேய உணர்வுகளுடன் பல மருத்துவ உதவிகளுக்கு இன்னிசை நிகழ்ச்சிகள் மூலமாக நிதி திரட்டி வழங்கியிருக்கிறார். இசை பயிற்சி பள்ளியும் நடத்தி வருகிறார். ஜி தொலைக்காட்சியில் சரிகமப சீனியர் நிகழ்ச்சியில் வழிகாட்டி நடுவராக பணிபுரிகிறார். அண்ட் இவரது பணிக்காக தமிழ்நாடு சினிமா கலை மன்றத்தால் சிறந்த பெண் பாடகிக்கான விருது 2 முறை வந்து வழங்கியிருக்காங்க. 25 ஆண்டு கால பின்னணி பணிகளுக்காக நிறைய இணையதளத்தில் டிஜிட்டல் விருதையும் பெற்றிருக்கிறார். கோரஸாக ஆரம்பித்தாலும் தன்னுடைய தனி திறமையால் சோலோவாக பல பாடல்கள் பாடி பின்னணி பாடல்கள் வரிசையில் தனக்கென ஒரு தனி இடம், தனித்த இடம் பிடித்திருக்கிறார்.